இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். இப்போ நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூறு நாள் ஷோவில் நூறு நாள்லேயே வந்து இவங்க வந்து இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக தெரியும். அதை தாண்டி வந்து நூறு நாளில் வந்து நூறு பட்ட பேர்களை வச்சிருக்க ஒருத்தவங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியில் இவங்களுக்கு வந்து சொல்லணும் அப்படின்னா பெரிய ஒரு புகழ் இருக்குது. நிறைய பேர் மத்தியில் வந்து பயங்கரமான ஒரு புகழ் இருக்குது. இவங்க ஒரு ஆக்டரா இல்லை ஒரு மாடலா இல்லை வந்து ஃபோர் டுவெண்ட்டி அதாவது நானூற்றி இருபது பட்டங்கள் நிறைய விஷயங்கள் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இவங்க வந்து உள்ளே போவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் இருக்குது. அதுவும் வீட்டுக்குள்ளே வந்து வெளியே போவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்குது. ரசிகர்கள் மத்தியில் பயங்கரமான நல்ல பேர்கள் வச்சிருக்க ஒரே ஒருத்தர் Meera Mithun.
Hello, Meera Mithun super model here.
Yes, ஆமாம்,
Meera Mithun super model. நான் ஒரு சின்ன இன்டர்வியூவில் இருக்கேன், நாங்கள் அப்புறமா உங்களுக்கு கால் பண்ணுறேன். Thank you.
S. இவங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஓகே, நோ இஷ்யூ.
ஒரு சின்ன கால் வந்துருச்சு, sorry. Okay.
இவங்களை பற்றி சொல்லணும்னா வந்து இவங்க பேரை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து பேர்கள் இருக்கும். இவங்க வந்து ஒரு மாடல், ஒரு ஆக்டர், சூப்பர் பேன் அப்படின்னு பல பேர்கள் சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மையா இல்லையா அப்படின்றத இந்த இன்டர்வியூல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Welcome miss.
Hi, I'm Meera Mithun, super model, actress.
Super. So இவங்க உங்களை பற்றி ஒரு விஷயம் வந்து ஃபஸ்ட்டு கேட்டணும். ஒரு பதினஞ்சு கண்டஸ்டன்ட் இருந்தாங்க, தாண்டி வந்து நீங்கள் கையில் விழுந்து காலில் விழுந்தா நீங்கள் பதினாறாம் கஸ்டன் கண்டஸ்டண்டாக உள்ளே வந்தீங்கன்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
அது என் திறமைக்கு அவங்களே என்னை கூப்பிட்டு கொடுத்தாங்க. அது எப்படி நீங்கள் அப்படி சொல்ல முடியும்? நான் ஒன்று சொல்கிற கேட்டுக்கோங்க.
ம்
அது என் திறமைக்கு நான் வந்தது. Because I'm super model, Miss South India Diva வாங்கியிருக்கேன்.
ம்
நிறைய பேர்த்த நான் க்ரூம் பண்ணி நான் அமைச்சிருக்கேன், அவங்கள ஒரு பெரிய மாடல் ஆக்கியிருக்கேன்.
எங்கே அமைச்சிருக்கீங்க?
அண்ட் நான் தான் ஃபர்ஸ்ட் மாடல் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். அண்ட் நான் ஒரு ஆக்ட்ரஸ்க்கும் கூட. ஸோ என்னோட ஃபேம் பார்த்து அவங்களே என்னை வந்து கையில் கால வந்து மீரா நீங்கள் வந்தால் தான் டிஆர்பி அப்படின்னு சொன்னனால தான் நான் வந்தேன்.
ஸோ அதாவது அவங்க வந்து உங்களுக்கு கூப்பிட்டாங்க, அவங்க கூப்பிட்டாலும் நீங்கள் போனீங்க, இல்லைன்னா போயிருக்க மாட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆ ஆ
அப்போ கூப்பிட்டா போவீங்க. ஓகே. ஸோ மீரா மிதுனோட வாழ்க்கை வரலாறு வந்து ரொம்ப பெரிய வரலாறு. அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸ்குள்ளே வச்சது வந்து தெரிஞ்சிருச்சு. ஸோ எப்படின்னு சொல்லிட்டு ஸோ வெளியில் வந்து உங்களை உங்களை பற்றி என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா?
வெளியில என்னை பற்றி ரொம்ப நல்ல விதமாக பேசிக்கிறாங்க. நிறைய பொண்ணுங்க என்கிட்ட க்ரூம் ஆகிறதுக்கு காத்துட்டு இருக்காங்க.
இப்போ அந்த கிளிப்பை போடுங்க. ம்
ஸோ நானும் வந்து அவங்க எல்லாத்தையும் க்ரூம் பண்ணி என்ன மாதிரி ஒரு பெரிய சூப்பர் மாடல் ஆக்கணும்னு சொல்லி கா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். Because நான் வந்து மோஸ்ட்லி சென்னையில் இருக்க மாட்டேன். எனக்கு வேலை பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னலில் தான் இருக்கும். நான் ரொம்ப கம்மியாக தான் சென்னை வருவேன். ஸோ இந்த ஷோ கூட யாராவது கேட்டாங்களே, ரொம்ப பாவமாக இருந்தது. ஸோ நான் ஓகே பண்ணித்தரேன் அப்படி சொல்லியிருக்கேன்.
சூப்பர். ஸோ அடுத்த கேள்வி, இது வரைக்கும் எத்தனை பேர் வந்து நீங்கள் ஏமாத்திருக்கீங்க, சரி எத்தனை பேர் வந்து நீங்கள் க்ரூம் பண்ணியிருக்கீங்க?
அது கவுண்ட்லெஸ். நிறைய பேர் எனக்கு நிறைய காசு கொடுத்துருக்காங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க அழகாக இல்லாதனால அவங்க வந்து வரல. நான் ஏமாத்தலை, அவங்க ஏமாந்து போயிட்டாங்க அப்படி தான் சொல்லணும் இல்லையா?
பொதுவாகவே இந்த மிஸ் சவுத் இந்தியாவாக இருக்கட்டும், மிஸ் இந்தியாவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அழகாக இருக்கவங்க கொடுப்பாங்க. உங்களுக்கு ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் வந்து பிறந்ததுலேருந்தே ரொம்ப அழகு. நான் சும்மா ரோட்டில் போயிட்டு இருந்தேன்.
ம்
அப்போ ஒரு மாடலிங் கொரியோகிராஃபர் இருந்தால், நீ ரொம்ப டாலாக அழகாக இருக்கியம்மா, நீ எல்லாம் மாடலிங் பண்ணலாமேன்னு சொன்னாங்க. Because ஏன் லைன் அது கிடையாது, நான் வந்து ஒரு bio student. So I told them இந்த மாதிரி எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு. அப்புறம் எப்படியோ என் நம்பர் வாங்கி எனக்கு கண்டினியூஸாக ஃபோன் அடிச்சுட்டே இருந்தார்.
என்ன இவர் இப்படி தொல்லை பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு நாள் எனக்கு கால் பண்ணி, நீங்கள் ரேம்பில் வந்து நடக்கிறீங்களா, சாரி கட்டி தான் நடக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சாரி தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் கட்டி வாக் பண்ணேன். அப்போலேருந்து எனக்கு நிறைய ஃபேன்ஸ் ஆகிட்டாங்க. நான் ரொம்ப ஒரு மீடியமான டோனில் இருந்தாலும் நிறைய ஃபேன்ஸ் இருந்தாலும் என் ஃபேன்ஸை நான் வந்து ஏமாற்றக்கூடாது இல்லையா, அதனால நான் வந்து தொடர்ந்து எக்ஸ்போசிங்லாம் பண்ணிட்டு இருக்கேன், நிறைய ஏமாற்று வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்கேன்.
சூப்பர். ஒரு வழியாக உங்கள் வேஷம் கலைஞ்சதுக்கு அப்புறமா அந்த உண்மை முகம் போனதுக்கு அப்புறமா அந்த உங்களோட பதக்கத்தை வாங்கி இன்னொருத்தர் கொடுத்தாங்க இல்லையா, அந்த மூமெண்ட் எப்படி ஃபீல் பண்ணீங்க?
நான் யாரும் ஏமாத்தல, அவங்க தான் ஏமாந்து போயிட்டாங்க. நான் என்ன பண்ணுவேன், பிக் பாஸ் வீட்டில் யாருமே என்ன சேர்த்துக்க மாட்டேறாங்க. நான் மட்டுமா ஏமாத்துனேன், நான் மட்டுமா கிரிமினலா இருக்கேன். வனிதா கூட மூணு புருஷன் வச்சுட்டு பொண்ணை கடத்திட்டு இப்போ ஊர்ல வந்து இருக்காங்க. ஏன் அவங்கெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டீங்க? ஒரு தமிழ் பொண்ணு கொஞ்சம் டார்க்கா இருக்கிற பொண்ணு சாதிக்கவே கூடாதா?
இல்லை, நீங்கள் ஒரு மாடலாகவே எங்களால் ஜீர்ணிச்சிக்க முடியல. நீங்கள் அழுதிங்கன்னா எங்களால் சுத்தமாக ஜீர்ணிச்சிக்க முடியல. தயவு செஞ்சு இன்டர்வியூவில் அழக்கூடாது, சரிங்களா? ஓகே. ஸோ போகுது.
என் வியூஸ் நல்லா போகும்ல? ஓகே.
ஓகே, அதாவது உங்களுக்கே இவ்வளோ அழுக வருதுன்னா நீங்கள் ஏமாத்துறவங்களாம் எப்படி அழுவாங்க யோசிச்சு பார்த்துருக்கீங்களா எங்கேயாச்சும்?
அது அது வந்து நான் நான் தான் தெளிவாக சொல்கிறேனே, நான் யாரும் ஏமாத்தலை, அவங்க ஏமாந்து போயிட்டாங்க. அது எப்படி ஏமாந்த தப்பாகும் சொல்லுங்க?
சரி, ஓகே. ஸோ இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து யாரோட
இல்லை வியூஸ் நல்லா போகும்ல? இதை நீங்கள் வந்துட்டு ப்ரோமோவில் போடுங்க.
சரி, So இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து யாரோட வாழ்க்கை கெடுக்குது அந்த வீட்டுக்குள்ளே வந்தீங்க?
Okay okay. Of course Abirami and Sakshi, because அவங்க ரொம்ப மீனாக இருக்காங்க.
ம்.
யா,
ஏன் அவ்வளோ காண்டு அவங்க மேலே? அவ்வளோ காண்டு எந்த வயசுலேருந்து அந்த காண்டு வந்துச்சு?
Because நான் க்ரூம் பண்ண பொண்ணுங்க என்னை விட மேலே போய் நல்லா வராங்க அப்படிங்கும் போது எனக்கும் இருக்கும் இல்லையா, அதுதான், வேறு எதுவும் கிடையாது.
சரி, ஓகே. அதாவது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு இன்டர்வியூவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லியிருந்தீங்க. பட் ஆனால் இப்போ பிக் பாஸில் வந்து அந்த அழுகாட்சி சீன் வரும் இல்லையா, பிக் பாஸ் கேட்ட உடனே வந்து கல்யாணம் பண்ணி வந்து கண்ணாடி பண்ணது, பிக் பாஸ் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு பிக் பாஸ், ஆனால் எங்கள் புருஷன் அடிச்சிட்டாரு, அடிச்சோடனே ரத்தம் வந்துருச்சு, அதுக்கப்புறம் ஆட்டோக்காரை கூப்பிட்டு போ.
ஓகே, ஆமாம். ஆக்சுவலாக வந்து அன்றைக்கி என்ன ஏன் நான் அப்படி சொன்னேன் அப்படிங்கிறதுக்கு நான் உங்களுக்கு சொல்ல ஒன்று சொல்லுறேன்.
சொல்லுங்கள்.
ஆக்சுவலி வந்து என் ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப கவலைப்படுவாங்க.
ஃபேன்ஸ்.
ஆமாம், நான் ஒரு கண்டிப்பாக ஒரு இன்னொரு பத்து வருஷத்துக்கு கழிச்சு நான் அறுபதாம் கல்யாணம் பண்ணுவேன்.
ம்.
அப்போ என் ஃபேன்ஸ் வந்து இப்போவே நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு தெரிஞ்சு ரொம்ப சங்கடத்துக்கு ஆளாயிடுவாங்க. அதனால தான் நான் அன்றைக்கி இப்படி சொன்னேன். ஆனால் பிக் பாஸ் அப்படிங்கும் போது உண்மைங்க, நேர்மைங்க, உழைப்புங்க அப்படிங்கும் போது நம்ம அங்கே போயிட்டு உண்மை தானே சொல்லணும்.
ஸோ அங்கே அங்கே போனீங்கன்னா உண்மையை சொல்லுவீங்க.
ஆமாம்,
சரி, இப்போ சொல்லுங்கள், நீங்கள் வந்து இது வரைக்கும் எத்தனை பேர் ஏமாத்திருக்கீங்க சொல்லுங்கள்.
மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. ஐயோப்பா please stop it.
So finally so அந்த பிக் பாஸ் வீட்டிலேருந்து ஒரு வேளை வின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அந்த காசு வச்சு என்ன பண்ணுவீங்க?
காசு வச்சு நான் ஃபாரினில் போய் நம்ம தமிழில் ஏமாத்துறது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டிலும் போய் நிறைய ஏமாற்று வேலைகள்லாம் பார்ப்பேன்.
ஸோ இதுக்கு மேலே இந்த இன்டர்வியூ நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னால், ஸோ இது Meera Mithun.
So this is Meera Mithun, super model, actress and Miss Tamil Nadu Deva.
So இந்த Video நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Meera me Meera aunty fans யாராவது இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. டாடா பாபாய். இன்னொரு கேவலமான இன்டர்வியூ சந்திப்போம்.
Tadai.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, களவாணி பார்ட் டூ படத்தோட இயக்குனர் பேர் என்ன? Option A Samuthirakani, option B Suseenthiran, option C Sargunam, option D Sasikumar. இந்த ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்களோட மெயில் ஐடியும் சேர்த்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுத்து வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணுறதுக்கான பெரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.